ஹாய், Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி பிரண்டை வச்சு சட்னி தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த பிரண்டை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்போ சின்ன வயசில் எங்கள் ஆயாலாம் அப்படி செஞ்சு கொடுத்துக்குறாங்க. துவையல், ஊறுகாய், அதுமாரி ஒரு ஜுரம் அடிச்சுதுன்னா ஒரு கஞ்சி வச்சுட்டு இந்த துவையல் அரைச்சி தருவாங்க. அப்படி இருக்கும் சாப்பிட. இந்த பிரண்டை அப்போல்லாம் காடு தானே, பக்கத்துலலாம் வீட்டில் போய் ரெண்டு பறிச்சுன்னு வந்து கடகடன்னு அரைச்சி கொடுத்துருவாங்க. இந்த வயிறு வலி விடாமல் வயிறு வலிக்குது பார்த்திங்களா, அதுக்கு கூட இந்த பிரண்டை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நல்லா துவையல் மாதிரி அரைச்சிட்டு நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா பொட்டு நின்று போயிடும் அந்த வயிறு வலி கூட. அவ்வளோ நல்லது இது. இப்போ எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிடுறேன். இது 2 நாள் ஆயிடுச்சு, அதனால நல்லா ஒரு வதங்கின மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லா பிஞ்சியாக தான் வாங்கின்னு வந்தேன் நான். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. நார் கம்மியாக தான் வந்து, நாரே இல்லை இதில். இப்போது நம்ம கடாய் வச்சிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். இது நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லது. இப்போது கருப்பு உளுந்து தாங்க, நல்லா 2 புடி கையில் போட்டுறேன் நான். இப்போ நல்லா அது வதங்கட்டும். கொஞ்சம் செவந்தால் போதும். அது கூட நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது கைவிடாமல் பார்த்துக்கோங்க. ஆனால் அடிக்கடிக்கு சேஞ்சிக்கோங்க. இது பிரண்டை எங்கே பார்த்தாலும் தான் விற்கிது. பாருங்க, ஒரு 5-6 பல் பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு நான் தோல் உரிக்காமல் தான் போட்டிருக்கேன். இப்போ பிரண்டை போட்டுடலாம். இப்போ எல்லாமே ஒன்றா வதங்கினா போதும். இது தனித்தனியெல்லாம் நம்ம வதக்கணும், எல்லாம் ஒன்றா தான் அரைக்க போகிறோம். நம்ம நல்லா வதங்கிட்டால் போதும். வதங்காமல் பச்சோடு இருந்தால் அந்த விறுவிறுப்பு தன்மை தான் இருக்கும், மற்றபடிலாம் ஒன்றும் இருக்காது. கொஞ்சமாக புளி போடுறேன். ஏன்னா நான் காஞ்ச மிளகா கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி புளி போடுறேன். புளிப்பு நிறைய வேணுன்றவங்க கொஞ்சம் துடுக்கா கூட புளி போட்டுக்கோங்க. 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம் புளி அதிகமாக போட்டால். நல்லா செவந்து வந்துச்சு பார்த்திங்களா. நல்லா நம்ம பச்சை கலரில் போட்டது நல்லா மஞ்சள் கலரில் வந்துச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நம்ம ஆறட்டோன்னு எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சின்னு வந்துடலாம். அப்புறம் கொஞ்சம் நான் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேங்காய் நல்லாயிருக்கும். அரைச்சின்னு வந்துட்டா தேங்காய் போட்டுக்கிறேன். கூட உப்பு போட்டாச்சு. அரைச்சின்னு வந்தாச்சு பாருங்கள். இது ஒரு குட்டி தாளிப்பு கொடுத்துடலாமா? இருங்க, நான் தாளிப்பு எடுத்துன்னு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாதிரி நீங்களே செஞ்சால் தோசை, இட்லிக்கு, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். இது நாங்கள் சப்பாத்திக்கு அடிக்கடி சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் சாதத்துக்கு சொல்லவே வேணாங்க. நல்லா உதிரி உதிரியாக சாதம் வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.